எனக்கு டாட்டா பை பை சொல்றாராம்.
தமாசு தமாசு.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு மக்கள் பாய் பாய் சொல்வார்கள் என்று எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எடப்பாடிக்கு தான்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
எடப்பாடிக்கு தான் பை பாய். கன்ஃபார்மாக எடப்பாடிக்கு தான் சொல்லுவாங்க. கன்ஃபார்மாக இது வந்து எல்லாருக்கும் அரசியல் தெரியாதவங்கள்ட்ட கேட்டால் கூட எடப்பாடி செஞ்சது வந்து ஒரு சரியான அரசியலே கிடையாது.
பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரட்டுக்கு வருவான்?
நான் அசிங்கமா திட்டிட்டு இருக்கிறேன், ஏதோ அவார்டு வாங்கின மாதிரி சிரிச்சிட்டு இருக்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமி பைத்தியக்காரன் அர்த்தம். அவனை மாதிரி ஒரு பைத்தியக்காரன் உலகத்திலே இல்லை.
சார் பப்ளிக்லாம் வந்து போறாரு சார், இப்படி கேரட்டா ஓலா விட்டுருக்கீங்க, ஒரு சங்கிலி போட்டு கட்டி வைங்க.
மாண்புமிகு பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே,
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா? நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மா எல்லாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண.
இன்னைக்கு பழைய பழனிசாமி மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
நான் யாருன்னு போக போக தெரிஞ்சுக்கிறீங்க.
போக போக நீ போறதாண்டா தெரியும், அப்புறம் வேற என்னையா தெரியும்?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு டாட்டா பை பை சொல்லிட்டு தான் இருக்காங்க.
எங்களுக்கு இந்த ஆட்சி தான் தேவை. முதலமைச்சர் செய்யறாரு, எப்பவுமே இந்த ஆட்சி தான் நிலைக்கணும். எங்களுக்கு பத்து வருஷத்துல ஒண்ணுமே செய்யலையே. எங்களுக்கு இந்த ஆட்சியில தான் எங்களுக்கு நல்லா இந்த அஞ்சு வருஷம் நல்லா எல்லாம் என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சாரு.
இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமா குட் பை சொல்லிட்டு போறாங்க.
டிஎம்கே தான், அதுக்கடுத்து உதயநிதி ஸ்டாலின் தான். எங்கேயுமே இல்லை. ரங்கா சொல்றேன்,
மக்கள் இனி ஒருபோதும் உங்களை நம்ப போறதில்லை. ஏன் உங்க கட்சிக்காரங்களை தேர்தல் களத்துல உங்களை நம்ப தயாரா இல்லை.
அந்த கட்சி என்ன யோக்கியதை இருக்கும்? அந்த கட்சிக்கு நாங்க ஓட்டு போட்டா எங்க யோக்கியதை எப்படி இருக்கும்?
ஒரு காமெடியில வரும்.
ஓ அதுக்கா அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்ட.
அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
என் மாவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்.
டேய் பெத்த அப்பனே சொல்லிட்டான், டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா.
போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு. படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு, சுந்தரம் டிராவல்ஸ்னு. அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டாரு இப்போ. அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்ப ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு.
பொய் பேசுற, பொய் பேசுறீ, பொய் பேசுறியா?
உன்னை எல்லாம் சட்டியில சோறு போட்டு சங்கிலியில கட்டி வைக்கணும் நாய.
மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்ல.
நான் தான் அப்பவே சொன்னேனே, இந்த தாடிக்காரனை நம்பாதே நம்பாதே, வில்லங்கம் புடிச்சவன்.
விரக்தியில என்ன பேசுறதுன்னு தெரியாம தமிழ்நாட்டு மக்களான உங்க மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறார், உங்களை கொச்சைப்படுத்துகிறார்.
ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா மன்னிக்கவே முடியாது. துரத்தி துரத்தி அடி ஓடு. இன்னும் பத்து பேர் கூட்டிட்டு போய் அடி.
என்னன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஏமாந்துட்டீங்களே, ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க ஏமாந்து போயிட்டீங்களே அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்தையும் தாய்மார்களை பார்த்து பேசுறாரு.
சொல்றதுனால மக்கள் வந்து இல்லை, மக்களுக்கு தெரியும் யார் நல்லதை செய்கிறாங்க, யார் விளம்பரத்துக்காக பண்ணுறாங்கன்றது மக்களுக்கு அவங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த ஆட்சி நிலைக்கும்.
ஆமாப்பா, நான் என் விவசாயி, அப்படித்தான் வர முடியும். உங்க அப்பா மாதிரி என்ன கோடீஸ்வரன்.
எரியுதுடா என் வயிறு எரியுது.
நீ கோடீஸ்வரனா இருந்த, உங்க அப்பா முதலமைச்சரா இருந்தாரு, உங்க அப்பா திமுக தலைவரா இருந்தாரு.
நினைச்சா பெட்ரோல் பங்குல நெருப்பு கொடுத்த மாதிரி வயிறு பத்திக்கிட்டு எரியுது. உனக்குடா எனக்கு உடம்புல எரியுது. குனிஞ்சிட்டு பர்னால தடவு.
உடைய ட்ரெஸ்ல மட்டும் எட்டாயிரம் கோடி இருக்குது, எட்டாயிரம் கோடி இருக்குது.
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் அவனும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ல எட்டாயிரம் கோடி வச்சிட்டு இருக்கிற.
ஐரா, அந்த ஆளு சொல்றது உண்மையா?
யாருடா போய் சொல்ற? இந்த ஒக்களை ஓய் இப்படி போய் சொன்னா எப்படிமா வருது?
நீ பென்ஸ் பஸ்ல வரலாம், ஹெலிகாப்டர்ல வரலாம், தனி விமானத்துல கூட இப்ப போயிட்டு இருக்கிற. நான் அப்படித்தான் வர முடியும், என்னுடைய நிலைமை அப்படித்தான்.
மட்டும் ஆடவே கூடாது மச்சி. அப்படி ஆடினு வச்சுக்க மவன அந்தர் பல்ட்டி தான்.
நான் பஸ்ல வந்தா சுந்தரம் டிராவல்ஸ், சுந்தரம் டிராவல்ஸ் வரும்னாரு.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
அது சுந்தரம் இல்ல, சுந்தரா.
ஆமாப்பா, நான் என் விவசாயி, அப்படித்தான் வர முடியும்.
ஐம்பது ரூபா காசுக்குடா எக்கடா போவேன், எக்கடா போவேன், எக்கடா.
நான் அப்படித்தான் வர முடியும், என்னுடைய நிலைமை அப்படித்தான்.
அப்பா கேட்கிறவன் கிணப்பையில இருந்தா எரும ஏரோப்ளேன் ஓட்டுன்னு சொல்லிட்டாங்கல்ல.
அரசியல்வாதிகள்னால தியாகிகள் தானே.
நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ்ஸை பத்தி பேசிட்டு இருக்கார்.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.
பரவாயில்ல, இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வரதை தெரிவித்ததுக்கு நன்றி.
கைஸ், வேர்ல்ட்லயே நம்பர் ஒன் முட்டாள் பாத்திருக்கீங்களா?
யார் சார் அது?
இவன் தான். செல்ஃபி எடுத்துங்க.
முதலமைச்சர் சொல்லி பார்த்தாரு, துணை முதலமைச்சர் சொல்லி பார்த்தாரு.
டாய், அமைதியா இருக்கணும்.
ரெண்டாவது அவருடைய
டேய், பக்கத்துல ஆஃப் பண்ண சொல்ற போய்.
அவன் கிடக்குறான் மயிராண்டி.
இன்னும் முடியல. நம்புற மாதிரி சொன்னா தானே மக்கள் நம்புவாங்க. நன்மை செஞ்சிருந்தா தானே மக்கள் நம்புவாங்க.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு.
இந்த திட்டத்தை எல்லாம் எடுத்து சொல்வதற்காக தம்பி எதுக்குப்பா பட்டாசு வைக்கிறீங்கப்பா? பேச பேச
அவனை சொல்லி நிறுத்துங்களா? அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துக்கிறேன் போடுறான். வர நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்களா?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
எது?
Я тоже хочу шоколадный. Задумала, блин, мне тоже шоколад. Я тоже хочу шоколад.
இன்றைக்கு பல நிகழ்ச்சிக்கு
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா?
என்னென்ன நிகழ்ச்சின்னு இந்த நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
டைலாக் எழுதி கொடுத்து ரூம்ல படிக்கிறத வெளிப்படையா படிக்கிறாரு. இப்ப அவரு வேன்ல நின்று பேப்பர் பார்த்து தான் படிச்சாரு.
அண்ணா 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 அண்ணா, அவரோட பழக்கம் அது.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
அப்புறம் இன்னொன்னு பேசி இருக்கிறார். நான் பஸ்ஸில் வந்தா சுந்தரம் டிராவல்ஸ் வரணும்னாரு. ஆமாப்பா, நான் விவசாயி, அப்படித்தான் வர முடியும்.
ஆமாங்க, இவர் எந்த அளவுக்கு ஒரு ஏழை விவசாயினா வாடகை பஸ்ல பிரச்சாரத்துக்கு போனா எங்க காசு செலவாயிடுமோன்ற பயத்துல தன்னுடைய சொந்த காசு ரெண்டு கோடி ரூபாய் எடுத்து தன்னோட பையன் பேர்ல நல்ல லக்ஸரியான ஒரு பஸ் ரெடி பண்ணி அந்த ஏழை விவசாயி பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு. ஏன் நீங்க அவரை டிஸ்டர்ப் பண்றீங்க? விடுங்க, ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு போவோம். என்ன ஏழை விவசாயி, நான் சொல்றது சரிதானே?
பிரமாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது. நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது.
என்னையா ஓவரா பேசுறான தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானையா.
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி பத்து தொகுதி அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும்.
ஐயோ, நாலு வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, சொல்ல பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு, வந்தனா கூறு கிளட்டி மிதிச்சு போடு.
அமித்ஷா வந்து எப்ப பார்த்தாலும் கூட்டணி ஆட்சி தான் சொல்லிட்டு இருக்காரு.
கூட்டணி ஆட்சி இல்ல, எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கிறோம் சொல்றோம்.
அஞ்சலி சக்தியை லவ் பண்ணல.
எது
தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ புரியுதா? சூப்பர் பெரியப்பா, மேல சொல்லு, மேல மேல. சக்தியை தான் கௌதம் லவ் பண்றான். அம்மா,
ஐயோ கடவுள்.
என்னுடைய வரலாறு உங்க எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா? இங்க பாருங்க, நானே சொல்றேன், இப்படிதான் ஆரம்பிச்சேன் நானு.
மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் கழகத்துடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும். சிறப்பான ஒரு வலிமையான இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் கழகத்துடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படி எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் சசிகலாவோட காலிலேயே நான் விழுந்து கிடந்தேன். சின்னம்மா சின்னம்மான்னு சொல்லி நான் முதலமைச்சரான. அப்படி நான் முதலமைச்சரான பிறகு செய்த முதல் வேலையே இங்க பாரு,
சசிகலா வந்து பொதுச் செயலாளர் தன்னை சொல்லி வந்து
அவர் சொல்லிட்டு போறாங்க, அதனால எங்களுக்கு என்ன இருக்குது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திருமதி சசிகலாவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
காரி முடிந்தா காலை வாரி விடுவாங்க.
சசிகலாவோட காலை வாரி விட்டுட்டு மோடியோட காலில் மட்டும்தான் நான் விழுந்தே கிடந்தேன். பாஜக கூட கூட்டணி வைக்க ஆரம்பித்தேன். ஆனா அந்த பாஜகவிற்கும் துரோகம் செய்துவிட்டு நான் என்னென்ன பேசினேன் நீங்களே பாருங்க.
அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் பிஜேபி கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
கூட்டணி இல்லைன்னு சொல்றதெல்லாம் சும்மா தானே தவிர உண்மையா கிடையாது. நானும் என் மகனும் வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காகவும் எனது சம்பந்திக்கு டெண்டர் கொடுப்பதற்காகவும் தான் அதனாலேயே பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி வைத்தோம்.
இதுக்கு மேல பேசினா அசிங்கம்.
அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த டாஸ்மாக் ரிலேட்டடான வழக்குகள்ல இடி ரெய்டு நீங்க கேக்குறீங்களா?
கண்டிப்பாக யார் ஆட்சி செய்தாலும் என்னை பொறுத்தவரை எங்களை பொறுத்தவரையும் நீதி வந்து கண்டிப்பாக வேண்டும்.
ஸ்டாலின் வந்து என்னை பத்தி போற இடத்தெல்லாம் பேசிட்டு இருக்கார், என்னை பத்தி போற இடத்தெல்லாம் பேசிட்டு இருக்கார், என்னை பத்தி போற இடத்தெல்லாம் பேசிட்டு இருக்கார்.
ஸ்டாலின் புதுசா கண்டுபிடிச்சிட்டார். திரு ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் சொல்றாரு, ஸ்டாலின் ஆட்சி. திரு ஸ்டாலின் அவர்களே, ஸ்டாலின் ஊர் ஊரா போனார், ஸ்டாலின் பேசுறாரு, ஸ்டாலின் பொதுக்குழுல ஸ்டாலின் சொல்றாரு. ஸ்டாலின் அவர்களே, எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின்.
ஐயோ, எங்க இந்தியா பிடிச்சிங்க?
என்னையா இவன் போற இடத்துல எல்லாம் அந்த ஆளு பேரையே சொல்லிக்கிருக்கான். இவன் பண்ண நாலு நல்லதை வச்சு மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க மாட்டானா?
அங்க சரக்கு இருந்தா தானே சொல்ல முடியும். ஒண்ணுமே இல்லையா, வெத்தி வேட்டால இருக்குது.